இலங்கையில் உள்ள முஸ்லிம்கள் மற்றும் பள்ளி வாசல்கள் மீது நடத்தப்படும் இனவெறி தாக்குதலை கண்டித்து விரைவில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக இந்திய தவ்ஹீத் ஜமாத் மாநில செயலாளர் s.m.baqar தெரிவித்தார். இந்திய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு சார்பில் இலங்கையில் உள்ள பள்ளி வாசல்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை நிறுத்தக் கோரியும், இலங்கை சிறையில் உள்ள இந்திய மீனவர்களை விடுதலை செய்ய கோரியும் இந்திய சென்னையில் உள்ள இலங்கைக்கான துணை தூதர் அமீரை சந்தித்து மனு அளிக்க இருந்தனர். முன்னர் அனுமதி அளிக்கப்பட்டது. ஊடகங்கள் மற்றும் பத்திரிகைகள் அங்கு கூடியதால் அனுமதி மறுக்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய s.m.baqar இதனை தெரிவித்தார்.
முஸ்லிம்கள் மிக, அதாவது தொண்ணூறு சதவீதம் அல்ல, நூறு சதவீதம் வாழக்கூடிய கிரேன் பாஸ் என்று சொல்லக்கூடிய ஏரியாவிலே மொத்தம் ஆறு பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அதிலே ஒரு பள்ளிவாசல் கல்வீசு தாக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய மக்கள் அடிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் போராட்டம் மூலியமாகத்தான் இவர்களை சந்திக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை இந்திய தௌஹீத் ஜமாத்.